அந்த பருவமழைக் காலத்தில் வாசலில் வழிந்து ஓடும் நீரின் மேல் முத்து முத்தாய் மழைத்துளிகள் தொட்டு தொட்டுத் தாலாட்டும். சொட்டு சொட்டாய் விழும் துளியில் நீர்க்குமிழ்கள் உருவாகி மழை நீரினில் மிதந்து மறையும். பெய்து தீர்த்த மேக மழையில் ஒரு தூய்மையான காற்றின் வாசம் அதிகாலையில் குளிரோடு நம்மை அணைக்கும். உறங்கி எழுந்த பனிக்காற்று உயிர்வரை சென்று பாய்ந்து நம்மை உருக்கும். புற்களின் மேல் உள்ள பனித்துளிகள் கண்ணாடி உருண்டையாக இவ்வானையே படம் பிடிக்கும். மொட்டு மொட்டாய் மொட்டுக் காளான்கள் வரப்பின் மீது எட்டிப் பார்க்கும். பொறுக்க முடியா மனமோ அதனை தொட்டுப் பறிக்க விரைந்து ஓடும். பசும் வாழை மரத்து பூவை எடுத்து தேன் துளி பருகி ருசிப்போம். கால் நூற்றாண்டு கடந்தும் மனதிலுள்ள ஒரே வினா, மீண்டும் வருமா அந்த கனா?